விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்ததுனால Vijay வந்து காவேரியை இதுக்கு மேலே ரொம்பவே சூப்பராக பார்த்துக்குவாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. தாத்தா வந்து விஜய்க்கு ஃபோன் பண்ணிட்டு, ஏன்பா நீ எங்கே இருக்க, Kaveri வீட்டுக்கு போயிட்டியா, Kaveri எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. Vijay வந்து எல்லாமே சொல்லிட்டு இருக்கும் போது, தாத்தா நான் உங்களை விட்டு வந்தது எனக்கு மனசு கஷ்டமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் Kaveri வந்து இப்போ கன்சீவா இருக்கா, காவேரியை வந்து என்னால் இதுக்கு மேலே விட்டுட்டு இருக்க முடியாது. அதனால தான் தாத்தா நான் காவேரியோட சேர்ந்து வாழலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நீங்க எதுக்காகவும் ஃபீல் பண்ணாதீங்க. தாத்தா இருந்துகிட்டு, ஏன்பா Vijay நீ அங்கே போயிட்ட எல்லாம் சரிதான், நீ காவேரியோட சேர்ந்து சந்தோஷமா வாழு, அதையும் தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனா பாட்டி வந்து இங்க ஒழுங்காவே சாப்பிடல, உன்னை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. தாத்தா அதுக்காக நான்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நான் தான் வந்து தேவையில்லாம Kaveri வீட்டுல இருந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தேனா, அவங்க தானே எல்லாமே பண்ணாங்க. அப்போ காவேரியை ஏத்துக்கிட்டு இருந்திருந்தா நானும் காவேரியும் நம்ம வீட்டுல எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாம். இது எல்லாமே பாட்டிக்கு வந்து கண்டிப்பா புரியாதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. பாட்டியோட மனசுல இப்ப என்ன தெரியுமாங்க தாத்தா இருக்கு, அந்த அன்பரசையும் எப்படியாவது நம்ம வீட்டுல வந்து உட்கார வச்சிடணும், நம்மளே பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த அன்பரசுனால எனக்கு எவ்வளவு பிரச்சனை வந்துச்சு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அவரையே ஏத்துக்கும் போது ஏன் காவேரியை மட்டும் பாட்டி ஏத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு தான் எனக்கு தெரியல. Vijay நான் எப்படியாவது காவேரியை பார்த்தே ஆகணும் Vijay, ஏன்னா காவேரியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நீ வேற கன்சீவா இருக்கன்னு வேற சொல்லிட்டு போயிட்டியா, அதனால காவேரிக்கு ஏதாவது பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு வரணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. தாத்தா நீங்க எப்ப வேணாலும் வந்து காவேரியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லப்பா பாட்டி வந்து ஏற்கனவே நிறைய பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா, அதனால நான் வந்தேன்னா கண்டிப்பா சாரதா வந்து ஏதாவது என்னை நினைப்பாங்கல்ல. ஐயோ அத்தையை பத்தி அப்படிலாம் நினைச்சிடாதீங்க தாத்தா, அத்தைலாம் கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா ஏன் வந்தீங்கன்னெல்லாம் கேட்க மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா நானும் காவேரியும் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி செக்கப்புக்கு போவோம், அப்ப வேணா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து காவேரியை வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தாத்தா இருந்துகிட்டு, சரிப்பா இதுவும் கரெக்டு தான், நான் ஹாஸ்பிட்டல்லே வந்து பார்த்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. அன்பரசு வந்து பசுபதிக்கு ஃபோன் பண்ணிட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. பசுபதி இது கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வெளியில போயிட்டானே, இதுக்கு மேல அவன் என்னதான் பண்ண போறானுங்கிறத நானும் பாத்துக்கிறேன். அவன்கிட்ட இத்தனை நாளா காசு பணம் இருக்கிறதுனால தான் என்னை ஓவரா சீண்டிக்கிட்டு இருந்தான், இதுக்கு மேல அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லைல்ல, நான் பாத்துக்கிறேன். அன்பரசு வந்து மனசுக்குள்ளேயே சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லியாச்சு, இதுக்கு மேல விஜய்க்கு பிரச்சனை மேல பிரச்சனை தான் வரப்போகுது, எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வெளியில போயிட்டானே அதுவே நம்மளுக்கு போதும், நம்ம இனி ராஜா மாதிரி இந்த வீட்டுல இருந்து நல்லா சாப்பிடலாம். இந்த விஷயம் நடந்தது எல்லாமே நம்ம பையனுக்கு ஃபோன் பண்ணி கண்டிப்பா சொல்லி ஆகணும், அப்படின்னாதான் அஜயும் நம்ம வீட்டுக்கு வருவான் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு அஜய்க்கு கால் பண்றாங்க. Vijay வந்து ஃபோன் அட்டன் பண்ணிட்டு, அப்பா சொல்லுங்கப்பா எனக்கு நிறைய வேலை இருக்கு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அன்பரசு வந்துட்டு, டேய் எல்லாம் ஒரு முக்கியமான விஷயம்தான், இப்போ Vijay வந்து இந்த வீட்டுல இல்ல, இந்த வீட்டை விட்டு வெளியில போயிட்டான், அதனால நானுமே இப்போ இந்த வீட்டுல இருந்து தான் உனக்கு கால் பண்றேன், நீ இப்போ உடனே கிளம்பி நம்ம வீட்டுக்கே வந்துரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. பசுபதி வந்து அன்பரசு சொன்னது எல்லாமே ராகினி கிட்ட சொல்றாங்க. இதை கேட்டு ராகினி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்பா அவன் ஓவரா பண்ணிக்கிட்டு இருந்தால இந்த சொத்து எதையுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாத்தீங்களா இந்த சொத்தையே விட்டுட்டு அந்த Vijay போயிட்டான் பாத்தீங்களா. ராகினி நான் சொல்றது நல்லாவே கேட்டுக்கோ. இப்போ நீ இந்த வீட்டுக்கு போன அப்படின்னா இந்த சொத்து எல்லாமே உனக்கு தான். அதனால நீ எப்படியாவது அஜய் கிட்ட பேசி அஜயும் சேர்த்தி கூட்டிட்டு போயிடு சரியா? இதை கேட்டதும் ராகினி வந்து மனசுக்குள்ளேயே அப்பா சொல்றது எல்லாமே சரியா தான் இருக்கும், நம்ம அஜய்க்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஜய்க்கு கால் பண்ணிட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. அஜய் இருந்துகிட்டு ஆமா ராகினி நானே உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சேன், எங்க அப்பாவுமே இப்பதான் ஃபோன் பண்ணி நடந்தது எல்லாத்தையுமே சொன்னாங்க, அதனால நீயும் கிளம்பி வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறாங்க. அஜயும் ராகினி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தாத்தா வந்து பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த அன்பரசு வந்து கம்முனே இருக்க மாட்டான் போல, இவன் வீட்டுல இருக்கிறதுக்கே நம்ம பெருசுன்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம், இப்போ இவங்களையும் சேர்த்து கூட்டிட்டு வந்து வச்சிருக்கிறான் போல, இப்போ நம்ம என்ன பண்றது, விஜய்க்கு கால் பண்ணிட்டு இது எல்லாமே சொல்லணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. தாத்தா வந்து விஜய்க்கு கால் பண்ணிட்டு ஏன்பா Vijay நீ ஏற்கனவே இந்த வீட்டுல இருக்கும்போது அந்த அன்பரசு இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுன்ற மாதிரி தான் நீ சொல்லிட்டு போன, இப்போ அஜயும் ராகுனையும் இந்த வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க, இப்போ என்னதான்ப்பா பண்றதுன்னு எனக்கு தெரியல. தாத்தா இந்த இதெல்லாமே பண்றது பாட்டினாலதான், பாட்டி இடம் கொடுக்கறதுனாலதான் இவங்கெல்லாம் வந்து இப்படி பண்றாங்க, பாட்டி என்னைக்காவது ஒரு நாள் மாட்ட தான் போறாங்க, அன்னைக்குதான் எல்லாம் புரிய போகுது. ராதா போயிட்டு அஜய் கிட்ட அஜய் எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கியா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. பாட்டி இருந்துகிட்டு அஜய் வரதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தாத்தாவுக்கு இவங்க எல்லாம் பாக்குறத மனசு கேட்காம பாட்டியை வந்து தனியா கூப்பிட்டு இங்க பாரு கல்யாணி, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, உனக்கு இப்ப எல்லாமே சரின்னு தான் தோணும், ஆனா நீ ஒரு நாள் ஃபீல் பண்றியா இல்லையான்னு மட்டும் பாரு. ஏங்க நம்ம மருமகனே வந்து சொல்லிட்டாங்கல்ல நான் வந்து திருந்திட்டேன், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தாங்க நம்மளும் ஒரு சான்ஸ் தான் கொடுத்து பார்ப்போமே எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இங்க பாரு கல்யாணி, நான் சொல்றது இப்போ உனக்கு ஒண்ணுமே புரியாது, ஆனா நீ ஒரு நாள் ஃபீல் பண்றியா இல்லையான்னு மட்டும் பாரு, இப்போ எதுக்கு நான் தேவையில்லாம டென்ஷன் ஆக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அங்க இருந்து உள்ள போயிடுறாங்க. Vijay வந்து காவேரியா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல சாரதா இருந்துகிட்டு தம்பி நானுமே வரனே, நான் வந்து செக்கப்க்கு இன்ன வரைக்கும் வந்ததே இல்லைல்ல, அதனால இந்த டைம் மட்டும் வந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட கிளம்பி போறாங்க. டாக்டர் வந்து சாரதாவை உள்ள கூப்பிட்டுட்டு இங்க பாருங்க பேபியோட ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்றது எல்லாமே லைவா காமிக்கிறாங்க. இதை பார்த்து சாரதா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. டாக்டர் வந்து பேபி எல்லாமே நல்லா தாங்க இருக்கு, நான் சில டேப்லெட்ஸ்லாம் எழுதி கொடுக்குறேன், அதையெல்லாம் கரெக்டான நேரத்துக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. இவங்க எல்லாருமே டாக்டர் ரூம்ல இருந்து வெளியில வரும்போது பசுபதியும் ராகினியும் அங்க நிக்கிறத வந்து சாரதா பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. பசுபதி இருந்துகிட்டு நீங்க வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை, நீங்களா வந்து என் கண்ணில் படுறீங்க, இதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும். Vijay வந்து பார்த்துட்டு, என்னடா நீ நினச்சிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையா இங்கேருந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுறதுக்கு முன்னாடி போயிடு, இல்லைனா இன்னொரு கையும் சேர்த்து உடச்சி விட்ருவேன், அப்புறம் இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கிற வாக்கிலேயே நீ இன்னொரு கையும் சேர்த்து கட்டு போட்டுட்டு தான் போவ, சரியா?
ரா
ராகினி வந்து இது எல்லாமே கேட்டுட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, ஆமா ஆமா நீங்க அடிக்கிற வரைக்கும் நாங்கள் என்ன சும்மாவா இருக்க போறோம். பசுபதி இருந்துகிட்டு, ஒரு நிமிஷம் இரு ராகினி, நானே வந்து இவன் கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு Vijay கிட்ட போயிட்டு, என்னடா நீ இந்த குடும்பத்தோட சேர்ந்துட்ட போல, அதுவும் இல்லாம வீட்டுல வந்து எந்த ஒரு சொத்தும் வேணாம் எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டியாமே, இது எல்லாமே நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay இருந்துட்டு, உனக்கு யாரு சொல்லுவா, எல்லாம் அந்த அன்பரசு தான் சொல்வான்.
அதுவும்
பசுபதி வந்து, இதுக்கு மேல உன்னால எதுவுமே பண்ண முடியாது, இத்தனை நாளா இந்த காசு பணத்தை வச்சுட்டு தானே என்னை ஓவரா சீண்டிக்கிட்டு இருந்த, இதுக்கு மேல உன்கிட்ட ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாருடா கொஞ்ச நேரம் அமைதியாரு, நீ ஏதாவது பேசினா அப்புறம் நான் என்ன பண்ணுவேனே தெரியாது, இத்தனை நாளா என்கிட்ட காசு பணம் இருந்தது எல்லாமே சரிதான், அது எல்லாமே எனக்கு இப்ப தேவையில்ல, இப்ப என் கூட Kaveri நிக்கிறா, Kaveri இருந்தா மட்டும் போதும், நான் எதுவா இருந்தாலும் சாதிச்சிருவேன். ஓ கதை அப்படி போகுதா, இன்னும் எத்தனை நாள் தான் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போறீங்கிறது நானும் பார்க்க தானே போறேன்.
இதை
கேட்டதும் Vijay வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. பசுபதி இருந்துட்டு, ஆமா சம்மந்தமே இல்லாம எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்குலாம் வந்துட்டு போறீங்க, என்ன யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வரலான்ட்டு வந்தீங்களோ? Vijay இருந்துகிட்டு, என்னோட Kaveri வந்து கன்சீவா இருக்கா அப்படின்னு சொல்றது எல்லாமே ராகினி பசுபதியும் கேட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. ராகினி வந்து பசுபதி கிட்ட போயிட்டு, அப்பா நம்ம எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தோமோ அதுவே நடந்துருச்சுப்பா, அதனாலதான் விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க போல, இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படியாவது பிரிக்கணும்னு நினைச்சோம், ஆனா இப்போ வந்து Kaveri வந்து கன்சீவா இருக்கா, இதுக்கு மேலே இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கவே முடியாது போலையாட்டிருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பசுபதி வந்துட்டு, இங்க பாரு ராகினி, அதையெல்லாம் நீ விடு, இவங்க ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்து வாழ போறாங்கங்கிறத நான் பாத்துக்கிறேன். பசுபதி வந்து காவேரியும் விஜயையும் பிரிச்சு வைக்க போறாங்களா இல்லை என்ன பண்ண போறாங்கங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.